வணக்கம், நமஸ்தே, welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வேர்டு பாத். பாத் ஹிந்தியில் பேசுதல்னு அர்த்தம். அது போக வேறு சில மீனிங்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது இது நவுன் ஃபார்ம் பாத், பேசுதல். அதே சமயம் இது ஃபெமினைன் ஜெண்டர், பெண் பால். இந்த பாத் கூட கர்ணா சேர்த்துனா அது பேசுவது அப்படின்னு வேர்ப் ஃபார்மாக மாறும். பாத் கர்னா பேசுவது, உரையாடல். பாத் கர்னா. சென்டென்சஸ் பார்க்கலாம். நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். மே பாத் கர் ரஹா ஹூம். மே நான், பாத் பேச்சு, பாத் கர்னா பேசுறது. பாத் கர் ரஹா ஹூம் பேசிக்கொண்டு இருக்கிறேன். மே பாத் கர் ரஹா ஹூம் நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன். விஷயமே வேறு. இந்த இடத்துல பாத்தோட மீனிங் பார்த்தீங்கன்னா விஷயம் அப்படிங்கிற அர்த்தமாக மாறும். பாத் குச் और है, விஷயமே வேறு. பாத் குச் और है. பாத் விஷயம், குச் और அப்படின்னா வேறு ஏதோ, வேறு ஏதோ விஷயம் அப்படின்னு சொல்றதுக்கு பாத் குச் और है. விஷயமே வேறு, பாத் குச் और है, பாத் குச் और है. அடுத்து இது கவலைக்குரிய விஷயம். ये चिंता की बात है. ये இது, சிந்தா அப்படின்னா கவலை, சிந்தா கி பாத் அப்படின்னா கவலைக்குரிய விஷயம். இது கவலைக்குரிய விஷயம். ஏ சிந்தா கி பாத் ஹை. ஏ சிந்தா கி பாத் ஹை. சிந்தாவும் பெண் பால் அப்படிங்கிறதுனால சிந்தா கி பாத் ஹை அப்படின்னு வரும். ஏ சிந்தா கி பாத் ஹை. இந்த விஷயத்தை உனக்கு யார் சொன்னது? ये बात तुम्हें किसने बताई? ये बात இந்த விஷயம், தும்ஹே உனக்கு, கிஸ்னே யாரு, சொன்னது, பத்தாய். பத்தானா அப்படிங்கிறது சொல்றது, பத்தாயி அப்படின்னு கேட்க போனால் யார் சொன்னது. ஏ பாத் தும்ஹே கிஸ்னே பத்தாய். இந்த இடத்துலையும் பாத் விஷயத்தை குறிக்குது. இந்த விஷயத்தை உனக்கு யார் சொன்னது? ஏ பாத் தும்ஹே கிஸ்னே பத்தாய். அவன் சொல்வது எனக்கு பிடிக்கவில்லை. முझे उसकी बात पसंद नहीं है. முझे எனக்கு, உஸ்கி பாத் அவன் பேசுவது, அவன் சொல்வது, பசன்னா பிடிக்கிறது, பசந்த் நஹி ஹை பிடிக்கவில்லை. அவன் பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை. முझे उसकी बात पसंद नहीं है. मुझे उसकी बात पसंद नहीं है.
அடுத்து பேசுவது எப்படி என்று உன்னிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். பாத் கர்னா கோய் தும்சே சீகே. இப்போ யாராச்சும் ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்க அப்படிங்கும்போது அவங்கள கிண்டலுக்கு நம்ம பார்த்து எப்படி பேசணுங்கிறது உங்ககிட்ட தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் இதுவும். பேசுவது எப்படி என்று உன்னிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பாத் கர்னா கொய் தும்சே சீகே. பாத் கர்னா பேசுவது, கோய் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்கெல்லாம், தும்சே உன்னிடம், சீகே கற்றுக்கொள்ள வேண்டும். பாத் கர்னா கோய் தும்சே சீகே. ஏதாவது சொல்லணும்னா சொல்லு. அகர் கொய் பாத் ஹை தோ பத்தாओ. அகர்னா இஃப் அப்படி இருந்தால், கோய் ஏதாவது, பாத் ஹை ஏதாவது விஷயம் இருந்தால், சொல்லு பத்தாओ. அகர் கொய் பாத் ஹை ஏதாவது சொல்லணும்னா, உங்ககிட்ட ஏதாவது சொல்லணும்னு விஷயம் இருந்தால், தோ பத்தாओ அப்ப நீ சொல்லு. அகர் கொய் பாத் ஹை தோ பத்தாओ. அகர் கொய் பாத் ஹை தோ பத்தாओ. எனக்கு அவன் பேச்சில் நம்பிக்கை இல்லை. முझे उसकी बात पर यकीन नहीं है. முझे எனக்கு, உஸ்கி பாத் பர் அவன் பேச்சில், யக்கீன் அப்படின்னா நம்பிக்கை, இன்னொரு வேர்டு விஸ்வாஸ். யக்கீன் நஹி ஹை நம்பிக்கை இல்லை. முझे उसकी बात पर यकीन नहीं है. எனக்கு அவன் பேச்சில், முझे उसकी बात पर நம்பிக்கை இல்லை, யக்கீன் நஹி ஹை. முझे उसकी बात पर यकीन नहीं है. இதில் பாத்துங்கிறது பேச்சு. இந்த விஷயம் உனக்கு யார் சொன்னது? ये बात तुम्हें किसने बताई? ये बात இந்த விஷயம், தும்ஹே உனக்கு, கிஸ்னே யார், பத்தாய் சொன்னது. ये बात तुम्हें किसने बताई? இந்த விஷயம் உனக்கு யார் சொன்னது? ये बात तुम्हें किसने बताई? இந்த இடத்துல பாத்துங்கிறது ஒரு விஷயத்தை குறிக்குது. பத்தாயி அப்படின்னு முடியும் போது அது பெண் பாலாக இருக்கிறதுனால தான் பத்தாயின்னு முடியுது. ये बात तुम्हें किसने बताई? இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ये बात तो माननी पड़ेगी. ये बात அப்படின்னா இந்த விஷயம், இதை, மானனி படேகி, மான்னா அப்படின்னா ஏற்றுக்கொள்றது, மான்னி படேகி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ये बात तो माननी पड़ेगी, இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ये बात तो माननी पड़ेगी. யாராச்சும் பேசும்போது ஒரு கரெக்டான பாயிண்ட் எடுத்து சொன்னாங்கன்னா நம்ம ஏற்றுக்கொள்கிறோம் இல்லையா, அதுக்கு தான் சொல்லுவாங்க ये बात तो माननी पड़ेगी.
அவர் ஒரு சுவாரஸ்யமான உரையை சொன்னார். उन्होंने एक दिलचस्प बात कही. उन्होंने அவர், ஏக் ஒரு, தில்சஸ்ப் அப்படின்னா சுவாரஸ்யமான, பாத் கஹி உரையை சொன்னார். கஹ்னானா சொல்றது. அவர் ஒரு, உன்ஹோனே ஏக் தில்சஸ்ப் பாத் கஹி சுவாரஸ்யமான உரையை சொன்னார். உன்ஹோனே ஏக் தில்சஸ்ப் பாத் கஹி. அடுத்து, இது உங்களுக்கு நியாயமாக தெரிகிறதா? ये भी कोई बात हुई. ये भी कोई बात हुई அப்படின்னா ये भी இதெல்லாம், कोई बात हुई இதெல்லாம் நியாயமாப்படுதா அப்படின்னு கேட்கறக்கு ये भी कोई बात हुई இது உங்களுக்கு நியாயமாக தெரிகிறதா? யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னா அது அன்ஃபேராக தெரிஞ்சதுன்னா, it seems unfair அப்படின்னு சொல்கிறதுக்கு ये भी कोई बात हुई இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லலாமா அப்படின்னு கேட்கறக்கு இது உங்களுக்கு நியாயமாக தெரிகிறதா? ये भी कोई बात हुई. அவன் ஒவ்வொரு விஷயத்திலும் சண்டையிடுகிறான். वो बात बात पर लड़ता है. वो அவன், பாத் அப்படின்னா விஷயம், பாத் பாத் பர் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்திலும், லடுத்தா ஹை சண்டையிடுகிறான். वो बात बात पर लड़ता है அவன் ஒவ்வொரு விஷயத்திலும் சண்டையிடுகிறான். वो बात बात पर लड़ता है. वो बात बात पर लड़ता है. நீதிமன்றத்தில் பிரச்சனைகளை எழுப்புவது அவனது வழக்கம். अदालत में बात उठाना उसकी आदत है. அதாலத்னா நீதிமன்றம், பாத் உட்டானானா ஏதாவது ஒரு இஷ்யூவை ஆரம்பிக்கிறது. உஸ்கி அவனது, ஆதத் அப்படின்னா ஹேபிட் வழக்கம். अदालत में बात उठाना उसकी आदत है. நீதிமன்றத்தில் பிரச்சனைகளை எழுப்புவது அவனது வழக்கம். अदालत में बात उठाना उसकी आदत है. बात उठाना எழுப்புவது. अदालत में बात उठाना उसकी आदत है. ஆஹா எவ்வளவு அற்புதம். வாவ் வண்டர்ஃபுல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வா கியா பாத் ஹை. இதில் பாத்துக்கு அர்த்தமெல்லாம் இல்லை. கியா பாத் ஹை அப்படின்னாலே how wonderful அப்படின்னு சொல்கிற மாதிரி, வா கியா பாத் ஹை அமேசிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு கியா பாத் ஹை. வான்னு கூட நீங்கள் கூட சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. கியா பாத் ஹை அப்படின்னு சொல்லலாம். சில பேர் கியா பாத் கியா பாத் அப்படின்னு கை தட்டுவாங்க. அந்த மாதிரி how wonderful, வா கியா பாத் ஹை.
பரவாயில்லை, எல்லாம் சரியாகிவிடும். கோய் பாத் நஹி, சப் டீக் ஹோ ஜாயேகா. இந்த இடத்துல கோய் பாத் நஹி அப்படிங்கிறது பரவாயில்லை, சப் எல்லாம், டீக் ஹோ ஜாயேகா சரியாகிவிடும். கோய் பாத் நஹி பரவாயில்ல, சப் டீக் ஹோ ஜாயேகா எல்லாம் சரியாகிவிடும். கோய் பாத் நஹி சப் டீக் ஹோ ஜாயேகா. ஏதாவது கிடைக்கல அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா பரவாயில்ல, கோய் பாத் நஹி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி தான் பரவாயில்லை. கோய் பாத் நஹி சப் டீக் ஹோ ஜாயேகா. என்னால் இந்த விஷயத்தை ஜீரணிக்க முடியவில்லை. முத்சே ये பாத் குச் ஹசம் நஹி ஹுய். முத்சே என்னால், ये பாத் இந்த விஷயம், ஹசம் நஹி ஹுய், ஹசம்னா டைஜஷன், ஹசம் நஹி ஹுய் ஜீர்ணிக்க முடியவில்லை. முத்சே ये பாத் குச் ஹசம் நஹி ஹுய். ஏதாவது விஷயம் சொன்னால் நம்பருக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நம்ப முடியல அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இதை ஜீர்ணிக்க முடியல இந்த விஷயம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு முத்சே ये பாத் ஹசம் நஹி ஹுய். வேலை என்று வரும்போது அவன் ஓடிவிடுவான். ஜப் பாத் காம் கர்னே கி ஆத்தி ஹை வ பாக் ஜாத்தா ஹை. ஜப் எப்போதெல்லாம், பாத் விஷயம், காம் கர்னே கி ஆத்தி ஹை வேலைன்னு வந்துட்டால், வ அவன், பாக் ஜாத்தா ஹை ஓடி விடுவான். வேலை என்று வரும்போது ஜப் பாத் காம் கர்னே கி ஆத்தி ஹை அவன் ஓடி விடுவான். வ பாக் ஜாத்தா ஹை. ஜப் பாத் காம் கர்னே கி ஆத்தி ஹை வ பாக் ஜாத்தா ஹை. அடுத்து நான் சொல்வதை புரிந்து கொள். மேரி பாத் கோ சம்ஜோ. மேரி என்னுடைய, பாத் பேச்சு சொல்றத, சம்ஜோ புரிந்து கொள். சமஜ்னானா புரிஞ்சுக்கிறது, சம்ஜோ புரிந்துகொள். நான் சொல்வதை புரிந்துகொள். மேரி பாத் கோ சம்ஜோ, மேரி பாத் கோ சம்ஜோ. இப்போ பார்த்தீங்கன்னா பாத் அப்படிங்கிறது நம்ம என்னென்ன மீனிங்ஸில் பார்த்தோம்னா பேச்சு அப்படிங்கிற நவுன், பேசுவது பாத் கர்னா அப்படிங்கிற வேர்ப் பார்த்தோம். விஷயம் அப்படிங்கிறது சில இடத்துல பார்த்தோம். சில இடத்துல விஷயமே இல்லாமல், இப்போ கோய் பாத் நஹி, கியா பாத் ஹை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயம் அப்படிங்கிற மீனிங் இல்லாமல் வர்றது, அதுவும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. அதுபோக வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.